மேம், எனக்கு ஒரு டவுட்டுங்க மேம். இப்போ தான் எங்கள் அக்காவுக்கு 1 மந்த்க்கு முன்னாடி குழந்த பிறந்தது. அது பாட்டி வந்துட்டு பாப்பாவோட நிப்பில வந்துட்டு ப்ரெஸ் பண்ணும்போது ஒயிட் கலரில் லிக்யூட் மாதிரி வருதுங்க மேம்.
சரிடா. ம்.
அப்போதைக்கு பாப்பா அழுகிறா. அது மாதிரி பண்ணலாமாங்க மேம்?
எவ்வளோ வருஷம் பார்த்துருக்க நீ என் கூட இருந்து. நான் ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேனா? இல்லை தானே. இப்போ நீ இந்த டவுட்டை கேட்கலாமா? ஸோ நீ என்ன பண்ணணும் பாட்டி, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. மதருக்கு டெலிவரி ஆனோடனே ஈஸ்ட்ரோஜன்ற ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோன் வந்து அதிகமாகிறதுனால பேபிக்கு இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுது. இது ரொம்ப காமனாக பேபிஸில் நடக்கக்கூடியது தான். பேபி வளரும் போதே அது சரியாயிடும். அதனால அவங்களோட பிரெஸ்ட் வந்து பெருசாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்லி மெத்து தாண்டா. அதனால இதை ப்ரெஸ் பண்ணி பேபியை வந்து அழுக வச்சு அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண தேவை கிடையாது. தாராளமாக அதை ஃப்ரீயாக விட்டுக்கலாம். இது வந்து காமனாக நடக்கிற விஷயம்தான். பேபியை தயவு செஞ்சு இந்த மாதிரி டார்ச்சர் எல்லாம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறது கம்ப்ளீட்லி தப்பு தான். ஸோ நிறைய பேத்துக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க.